Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான gold saving tips தான் ஷேர் பண்ண போகிறேன். நான் பண்ணிட்டு இருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு my new gold savings வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். My gold savings பிளானை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தங்கத்தை நான் எப்படி சேமிக்கிறேன்றதை உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கும் ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். எந்த ஸ்கீம் எங்கெங்க போட்டிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு அஞ்சு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா nine thousand three hundred and seventy rupees. எங்கே போயிருக்கு பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய். பதினெட்டு கேரட் gold பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். சில்வர் ஒரு கேஜி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். ரேட்டு வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது, தெரிய மாட்டேங்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சிட்டை பே பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கட்டிக்கோங்க. ஏன்னா ரேட்டை வந்து நம்ம கண்டிப்பாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால ரேட் எப்போ கம்மி ஆகுதுன்னு நினைக்கிறீங்களோ அப்போ டக்குன்னு பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் ஒன், நான் வந்து ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிட்டேங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட gold சிட் ஸ்கீம் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எப்போ ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நேற்று மண்டே போய் ஜாயின் பண்ணியிருந்தேன், நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த gold சிட் ஸ்கீம் எங்கே போட்டிருக்கேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஏகே தங்க மாளிகை, அங்கே தாங்க நான் gold சிட் ஸ்கீம் போட்டிருக்கேன். இந்த பிரான்ச்சை பற்றி நான் கேட்கும்போது அவங்க இந்த பிரான்ச் வந்து இந்த ஒரு இடத்துல இல்லை மேம், நிறைய இடத்துல இருக்குது அப்படின்றத நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. திருச்சியில் இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்குது, திண்டுக்கல், மணப்பாறை, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் நேரில் போயிட்டு கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு ப்ளஸ் எங்கெங்க ஷோரூம் இருக்குது அப்படின்றத விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்கீமையே நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் இவங்களோட ஸ்கீம்ஸை பற்றி நான் சொல்லிடுறேங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஹார்வெஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க, தங்க அறுவடை சேமிப்பு திட்டம் அப்படின்னு. இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கு. ஒன்று பன்னெண்டு மாசம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாசம். பன்னெண்டு மாசம் ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயில இருந்து கட்டிக்கலாம். அதே மாதிரி பதினஞ்சு மாசம் ஸ்கீம்லயும் ஆயிரம் ரூபாயில இருந்து கட்டிக்கலாம். இந்த பன்னெண்டு மாச ஸ்கீமுக்கும் பதினஞ்சு மாச ஸ்கீமுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, பன்னெண்டு மாசம் போட்டீங்கன்னா நீங்க ஜிஎஸ்டி பே பண்ற மாதிரி இருக்கும். பதினஞ்சு மாசம் பே போட்டீங்கன்னா கடை கம்பெனிக்காரங்களே நமக்கு ஜிஎஸ்டி போட்டுருவாங்க. இப்போ பன்னெண்டு மாச ஸ்கீமையும் பதினஞ்சு மாச ஸ்கீமையும் நான் சொல்லிடுறேன். நான் போட்டிருக்கதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா டி நகர்ல இருக்க ஏகே தங்க மாளிகையில தான் போட்டிருக்கேன். இது வந்து இவங்களோட லெவன்த் பிரான்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து பதினஞ்சு மாச ஸ்கீம் தான் போட்டிருக்கேன். இந்த திருச்சி தங் மங்களன் மங்கள் இருக்கும் இல்லையா, அந் அந்த இடத்துல இருக்க அதே ஸ்கீம் தான். ஃபர்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டணும்னு நினைக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் மாதம் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டிக்கலாம். ரெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா டபுளாக பே பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் பே பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மாதம் நீங்கள் இருபதாயிரம் ரூபாய் கட்டிட்டீங்க நகைச்சீட்டு அங்கே போயிட்டு அப்படின்னா அதை நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாவா கட்டிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் டபுள் டபுளாக பே பண்ணிக்கலாம். அது எத்தனாவது மாசத்துலேருந்து எத்தனாவது மாதம் வரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாசத்துலேருந்து ஏழாவது மாதம் வரையும் நீங்கள் டபுளாக பே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மாதம் வந்து பத்தாயிரம் ரூபாய் சீட்டு வந்து போட்டிருக்கேன். அப்போ ரெண்டாவது மாசத்துல இருந்து ஏழாவது மாசம் வரையும் நான் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபான்னு கட்டிக்கலாம். அஞ்சு மாசம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ரெண்டாவது மாசத்துலேருந்து ஆறாவது மாதம் வரையும் ஏழாவது மாதம் வரையும் கிட்டத்தட்ட ஆறு மாதம் இருக்குது. இந்த ஆறு மாதமும் நான் இருபதாயிரம் ரூபாவை கட்டிக்கலாம். இந்த மாதிரி டபுளாக பே பண்ணுற மாதிரி தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதத்துலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம பே பண்ணியிருக்கோம் இல்லையா பத்தாயிரம் ரூபாய், அதை அப்படியே பே பண்ணிக்கணும். ஒன்பதாவது மாதமும் பத்தாயிரம் ரூபாய், பத்தாவது மாதமும் பத்தாயிரம் ரூபாய், பதினோராவது மாதமும் பத்தாயிரம் ரூபாய், பன்னெண்டாவது மாதமும் பத்தாயிரம் ரூபாய். இந்த மாதிரி நீங்கள் பன்னெண்டு மாதம் ஸ்கீம் தான் போடுறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல், நோ வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி நீங்கள் தான் பே பண்ணணும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு மாதம் எக்ஸ்ட்ராவாக கட்டிட்டு ஜிஎஸ்டி வந்து கம்பெனியே பே பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை வந்து நீங்கள் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா கிராமாவும் ஆட் ஆகும், மணியாவும் ஆட் ஆகும். நீங்கள் போய் வாங்கும்போது உங்களுக்கு வந்து கிராமா வேணுமா மணியா வேணுமா அப்படின்றது நீங்கள் சூஸ் பண்ணி கிராம்லேயும் ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம், அமௌண்ட்டாகவும் ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பதினஞ்சு மாதம் மொத்தமாக நம்ம எவ்வளோ கட்டியிருப்போம், பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்தா நான் சொல்கிறேன். பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டுறீங்க, ரெண்டாவது மாசத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் கட்ட போறீங்க ஏழாவது மாதம் வரையும். அதுக்கப்புறம் பத்தாயிரம் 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 அப்படின்ட்டு பதினஞ்சாவது மாதம் வரையும் கட்ட போறீங்க. மொத்தமாக நீங்கள் கட்டினது பார்த்தீங்கன்னா
Two lakhs ten thousand pay பண்ணியிருப்போம்.
அமௌண்ட்டாக சொல்கிறேன், கிராமா ஆட் ஆகுது. இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நான் எவ்வளோ போட்டிருக்கேன்னா nine thousand two hundred rupees நான் போட்டிருக்கேன். அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு கிராம்லேருந்து இருபத்தி ரெண்டு கிராம் வரையும் நம்ம ஈஸியாக சேமிக்க முடியும். அப்போ கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ சேமிக்கலாம், ஒரு ரெண்டரை சவரன் அப்படின்றது வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக தெரியாது, வாங்கிடுவோம். ஒரு ரெண்டே முக்கால் சவரன் வரையும் நீங்கள் வாங்கிடுவீங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்கீம் போட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்காக கொஞ்சம் சேவிங்ஸும் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பதினஞ்சு மாதம் அப்படின்றதால நோ வேஸ்டேஜ் நோ ஜிஎஸ்டி, கம்பெனியே பே பண்ணிடும் ரெண்டுமே. அதனால நீங்கள் வந்து ஈஸியாக வேஸ்டேஜும் இல்லாமல் ஜிஎஸ்டியும் இல்லாமல் இந்த பதினஞ்சு மாதம் ஸ்கீம் போட்டு எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ செக் பண்ணிட்டேன், இவங்க நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்கன்னா நான் வச்சுருக்காங்க. இன்னொன்று என்னென்னா அவங்க கஸ்டமர் சர்வீஸும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ பார்க்கும்போது. இன்னும் நமக்கு சென்னையில் வந்து எங்கேயுமே வந்து நோ வேஸ்டேஜ் நோ ஜிஎஸ்டி அப்படின்றது இல்லை. எல்லா இடத்துலையும் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும், ஆனால் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுற மாதிரி தானே இருக்கும். இங்கே வந்து ஜிஎஸ்டி பே பண்ணாத மாதிரி தான் இருக்குது. பதினஞ்சு மாதம் கட்டின, பன்னெண்டு மாதம்னா நீங்கள் தான் ஜிஎஸ்டி கட்டணும். அந்த மாதிரி இருந்ததால எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான ஆப்ஷனாக தோணுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதால பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்திருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்கீம் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஏகே டிஜிட்டல் gold அப்படின்ட்டு ஈஸி டு savegold. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நூறுரூபாலேருந்தே தங்க சேமிப்பு திட்டம் வந்து ஆரம்பிச்சுது. இதுவும் முந்நூற்றி முப்பது நாள் தான். இதில் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் மற்றும் அப்போதைய நடைமுறை உள்ள ஜிஎஸ்டி வரி பொருந்தும். நமக்கு எப்பவுமே சொல்கிற மாதிரி வேஸ்டேஜ் அப்புறம் ஜிஎஸ்டி எல்லாமே வந்து நம்ம பே பண்ணி வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கு. போய் ஸ்கீம் போடும்போது எனக்கு என்னென்ன வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, ஜிஆர்டி மாதிரி ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணியாச்சு. ஃபார்ம் ஃபில் ஃபில் பண்ண உடனே நம்மளோட ஆதார் கார்டு வந்து நம்பர் கேட்குது. ஆதார் கார்டு நம்பர் வந்து அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு சைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க சிஸ்டமில் அவங்க பதிவு பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனுக்கு வந்து ஆப் இருக்கு இல்லையா, ஏகே தங்க மாளிகை ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ஜாயின் ஸ்கீம் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த மாதத்துலேருந்து கட்டிக்கலாம். அப்படி வந்து ஜாயின் ஸ்கீமில் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சில பிரச்சனை கட்ட முடியாமல் வந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பத்தாயிரம் ரூபாவோ இருபதாயிரம் ரூபாவோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட சிஸ்டமில் அப்டேட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபோன்லேயும் வந்து அப்டேட் ஆகிடும். ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க நாங்கள் கேட்டதால். பாருங்கள், ஏகே தங்கமாலைன்னு கொடுத்துட்டு அவங்களோட பேங்க் நேமெல்லாம் கடை பேர்லாம் போட்டு நான் வந்து நாலாம் தேதி தான் போய் போட்டிருந்தேன். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன். வெயிட் எவ்வளோ ஆட் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒன்று புள்ளி எ எழுபத்தி ஆறு மில்லிகிராம் வந்து எனக்கு ஆட் ஆயிடுச்சு. நான் போனப்போ ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. இதுதான் நான் வந்து இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து ஒரு இருபதாயிரரூபா இருபதாயிரரூபா அப்படின்ட்டு ஏழாவது மாதம் வரையும் நான் கட்டுவேன். எனக்கு இந்த ஸ்கீம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அக்டோபர் மாதம் வந்து எனக்கு இந்த ஸ்கீம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. வந்து அப்பயே அமௌண்ட் பே பண்ணிட்டு அன்றைக்கே வந்து போய் gold எடுத்துக்கலாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் நவம்பர் மந்த்தும் நான் போய் எடுத்துக்கலாம். மோஸ்ட்டாக வந்து தீபாவளிக்கு எடுக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்கீமு. இன்னொன்று ஸ்கீமும் இருக்குது, கோல்டன் சீட் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பழைய தங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு பன்னெண்டு மாதம் கழித்து நீங்கள் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இதுலயே பதினஞ்சு மாதம் ஸ்கீமும் இருக்கான். பதினஞ்சு மாதம் வச்சுட்டீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து கம்பெனி பே பண்ணுற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் எத்தனை நாள் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்கறது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு வாட்டி ரெடில்ஸ் ரேவதி ஸ்டோர் பெரம்பூரில் இருக்கு இல்லையா, அங்கேயும் இதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க ஜிஎஸ்டி இல்லாமல் கொடுக்கறதுக்கு. அவங்க கரெக்டாக ஒன் இயர் கழிச்சு எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஸ்கீம் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் இல்லாமல் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றதால நான் இந்த ஒரு வருஷம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஜாயின் பண்ணியிருக்கேன். யாருக்காச்சும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்ததான் என்னோட செவன் சேவிங் பிளான் சொல்கிறேன். செகண்டு அடுத்த சேவிங் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டில் டிஜிகோல்டில் எனக்கு பார்த்தீங்கன்னா போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் டிஜிகோல்டு தான் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். gold காயின்ஸ்க்காக சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஸ்டார்ட் பண்ணது. மெச்சூரிட்டி டேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து எனக்கு முடியுது. அன்றைக்கி தான் நான் போயிட்டு gold காயின் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருக்கேன். எவ்வளோ சேவ் ஆச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு மூணு ஆறு கிராம் வந்து எனக்கு சேவ் ஆச்சு. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டாக போட்டு தான் வந்து நாலு கிராம் gold காயினாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருக்கேன். இதில் நான் நிறைய தப்பு பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு ஒரு மாதம் தான் கட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் வந்ததால் நான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதால் இந்த ஸ்கீமில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு தானே நமக்கு செவன் பர்சன்ட் வந்து கிடைக்கும் பெனிஃபிட்டாக, அது எதுவுமே எனக்கு கிடைக்கல. நானாக தோராயமாக கட்டினது தான் இது.
என்னோட வெயிட் சேவ் ஆனது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டு கிராம். பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எட்டு மில்லிகிராம் தான் எனக்கு பெனிஃபிட் கிடைச்சது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து இதில் பெனிஃபிட்ஸ் வந்து எதுவுமே யூஸ் பண்ணலை. நான் வந்து ஒரு மூணு மாசமாக ஹாஸ்பிட்டல்லையே இருந்ததால் அவ்வளோவா பே பண்ணவே இல்லை. இதில் நானாக வந்து சரி ஸ்கீ gold சிட் ஸ்கீம் கூட போடலையே இந்த வாட்டி, அந்த அமௌண்ட்டை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணதால தான் எனக்கு இந்த இதுவாச்சும் கிடச்சிது. இல்லைன்னா அது கூட கிடச்சிருக்காது. ஏன்னா இதில் மோஸ்ட்டாக எனக்கு வந்து பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். கிடைக்கலன்றதை விட யூஸ் பண்ணிக்கல நான். அப்போது என்னோட ஹெல்த் சுச்சுவேஷன் இருந்ததால் ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் இதில் சரியாக பே பண்ணலை. இந்த வாட்டி திருப்பியும் இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருந்தேன், போட்டு வந்து கொடுத்துருந்தாங்க நமக்கு. ஆடி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா ஐநூறுரூபா அவங்க தர மாதிரி நமக்கு ஸ்கீமில் ஜாயின் பண்ணா அதை தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி நல்லாவே யூஸ் பண்ணணும் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா இந்த வாட்டியும் என்னோட பிளான் பார்த்தீங்கன்னா gold காயின்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறது தான். ஃபர்ஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு செவன் பர்சன்ட் பெனிஃபிட். இப்போ இப்போ இருக்கிற gold ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். நான் என்ன பண்ணேன், ஒரு நூறு கிராம் ஆச்சு ஒரு நாளைக்கு சேமிக்கணும் அப்படின்றதுக்காக, ஒரு நாளைக்கு சேமிக்க முடியாது, ஃபர்ஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது மில்லிகிராம் ஆச்சு சேமிக்கணுன்ற ஐடியாவில் தான் இருக்கேன். அதுக்காக நான் பென் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ தானே சேலரி வந்த டைம், நம்ம கையில் காசு இருக்கும், அதுக்காக நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். Nine hundred and twenty five rupees வந்து நான் போட்டேன். அப்போ எனக்கு நூறு மில்லிகிராமாக ஆச்சு. எனக்கு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஏழு மில்லிகிராம் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா nine thousand two hundred and ninety rupees. முன்னானே தெரிந்தது இல்லையா, அது nine hundred and thirty five rupees அன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணேன். நூறு மில்லிகிராம் கிடச்சிது. அன்றைக்கி ஏழு மில்லிகிராம் வந்து பெனிஃபிட்ஸாக கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி ஃபைவ் ஹண்ட்ரட் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஐம்பத்தி நாலு மில்லிகிராம் வந்து எனக்கு ஆட் ஆச்சு. பெனிஃபிட்ஸ்லாம் இதுக்கு கிடையாது. ஏன்னா ஆடி ஃபைவ் ஹண்ட்ரடே அவங்க கொடுத்த கோடை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணது. நான் ஒரு ஃபைவ் not six rupees போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு ஆட் ஆனது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு மில்லிகிராம் ஆட் ஆச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு கிராம் வந்து எனக்கு சாரி நாலு மில்லிகிராம் வந்து எக்ஸ்ட்ராவாக பெனிஃபிட்டாக கிடைச்சிது. மொத்தமாக இப்போதைக்கு நான் சேமிச்சது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பதினெட்டு மில்லிகிராம் வந்து நான் சேமிச்சிருக்கேன். வந்து யாராச்சும் என்ன மாதிரி போன ஸ்கீமில் தப்பு பண்ணீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா போன ஸ்கீம் பொறுத்த வரையும் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணிக்கல எந்த ஒரு பெனிஃபிட்ஸும். இந்த வாட்டி கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு செவன் பர்சன்ட் பெனிஃபிட், அடுத்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஃபைவ் பர்சன்ட் பெனிஃபிட், அதுக்கடுத்த seventy five days three percent benefit, அதுக்கடுத்த seventy five days one percent benefit. Three hundred days நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தேர்ட்டி டேஸ் வந்து வெயிட்டிங் டைம், அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். என்னோட செகண்ட் சேவிங் டிப்ஸு இப்படி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் சில்வர் காயின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி வந்து இதை வந்து பெனிஃபிட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது. First flat three hundred percent flat ஆஃப்னு சொன்னீங்களா, அது எப்படி புக் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து குரோமில் போயிட்டு W W dot Myntra dot com அப்படின்னு போட்டிங்கன்னா மிந்த்ரா வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் ஆல்ரெடி எதுவுமே மிந்த்ராவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்க கூடாது. அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை லாக் அவுட் பண்ணிவிட்டு வேற ஒரு மெயில் ஐடியில் சைன்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர் வந்து ஆல்ரெடி இருக்குது மிந்த்ராவில், நீங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா flat three hundred percent off வராது. இப்போ வந்து மோஸ்ட்டாக வந்து தனிஷ் சில்வர் காயின்ஸ் வந்து மியா பை தனிஷ் சில்வர் காயின்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஸ்டாக்கின் வரும் கண்டிப்பாக. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு உங்கள் அம்மா நம்பரோ அப்பா நம்பரோ உங்கள் ஹஸ்பண்ட் நம்பரோ இல்லை உங்களோட அண்ணன் நம்பரோ தம்பி நம்பரோ ஃப்ரெண்டு நம்பரோ அக்கா நம்பரோ இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க மிந்த்ராவில் பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்க நம்பர் போட்டு லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கேயே வந்துடும் flat three hundred percent off, flat two fifty percent off. ஒருத்தவங்களுக்கு சில பேருக்கு வந்து டெலிவரி சார்ஜ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் விழுது. அதனால யாரோட நம்பர் போட்டால் விழலை, யாருக்கு வந்து யாரோட மொபைல் நம்பருக்கு வந்து நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆஃப் கிடைக்குதோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் என்னோடது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி மிந்த்ராவில் வந்து ஒரு சுடி வாங்கியிருந்தேன். அதனால எந்த போட்டால் வந்து flat three hundred percent off கிடைக்கல. என் ஹஸ்பண்ட் மொபைல் நம்பர் போட்டிருந்தேன், அப்போ எனக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆஃப் கிடச்சிது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களோட மொபைல் நம்பர் போட்டப்போ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு ஆஃப் கிடச்சிது. இப்படி தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து சீக்கிரமாகவே டெலிவரி வந்து முடி வந்துடுச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து டெலிவரி வந்துடுச்சு. ஏழாம் தேதி அப்படின்னு போட்டிருந்தது, ஆனால் சீக்கிரமாக வந்துடுச்சு. நல்லா தான் பண்ணி தராங்க. இந்த மாதிரி தான் பேக்கிங் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் பேக்கிங் வந்திருக்கு. நம்ம வந்து ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அட்ராக்டிவாகவே இருந்துச்சு, கலர்லாம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்குது தனிஷ்க்கு. நான் வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று தான் என் கையில் வந்து கிடச்சிருக்கு இப்போதைக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன நோட் மாதிரி. இதுதான் நம்ம வாங்கியிருக்க சில்வர் காயினு. நான் வந்து ரெண்டாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். பத்து கிராம் சில்வர் காயின் ரெண்டாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் ஃபோன்லேருந்து ஆர்டர் பண்ணது. சீக்கிரமாகவே டெலிவரி ஆகிடுச்சு எனக்கு. என்னோடய ஃப்ரெண்டு ஃபோன்லேருந்து ஆர்டர் பண்ணது இன்னும் எனக்கு டெலிவரி ஆகலை. இங்கே பாருங்கள், மியா பை தனிஷ் அப்படின்னு போட்டு மியா ஹன் டென் கிராம்ஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். சில்வர் காயினோட பியூரிட்டி வந்து ட்ரிபிள் நைன்னு சொல்லியிருக்காங்க. நெட் வெயிட் வந்து டென் கிராம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் குவான்டிட்டி வந்து ஒரே ஒரு காயின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பில்லும் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. பில்லும் வந்து கொடுத்து அமிச்சாங்க. இதை நான் எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் எனக்கு ஆஃப் கிடச்சிது. டோட்டலாக வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. அதில் டூ ஃபிஃப்டி ருபீஸ் போயிடுச்சு. Balance thousand two hundred and fifty rupees நான் இதுக்கு பே பண்ணி வாங்கியிருக்கேன். பில்லு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபோரு, டேக்ஸபிள் பார்த்தீங்கன்னா thousand two sixty seven point ninety six அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ட்ரல் ஸ்டேட் போட்டிருக்காங்க nineteen point zero two nineteen point zero two. மொத்தமாக டோட்டல் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ not six அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் நம்ம இவ்வளோ கொடுத்து வாங்கலை. நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள், நான் எவ்வளோக்கு புக் பண்ணி ஆன்லைனில் பே பண்ணி வாங்கினேன் அப்படின்ட்டு. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் நான் பே பண்ணி வாங்கினேன் அமௌண்ட்டு. டீட்டெயில்ஸ் வந்து மொத்தமாக போட்டு நமக்கு வந்திருக்கு.
இந்த மாதிரி வாங்குறது லாபமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா நல்லாவே லாபம் நமக்கு. ஏன்னா கடையில் போயிட்டு வாங்கணும் அப்படின்னா state state G S T, central G S T plus making charge எல்லாமே போடுவாங்க. அதனால இந்த மாதிரி ஆஃபர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்ல தான் இருக்குது. ஸ்டாக்ல வந்தோடனே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபோர்த் டிப் பார்த்தீங்கன்னா, யாரோட பர்த்டேக்காச்சும் கண்டிப்பாக ஒரு gold அப்படின்றத பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னோட பையனோட பர்த்டேக்கு நான் ஒரு கிராம் gold காயின் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா என்னோட பர்த்டேக்கும் வாங்க முடியல, என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கும் வாங்க முடியல. அதுக்காக நான் பிளான் பண்ணி வாங்கிக்கிட்டேன். நீங்களும் யாராச்சும் gold அப்படின்றது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஆடம்பரத்துக்காக கிடையாது. ஏதாச்சும் ஒரு தேவை நமக்குன்னு இருக்கும் இல்லையா, நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஒரு கடை ஒன்று வைக்கணும், இல்லை நம்ம பசங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், நாளைக்கு அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நமக்கு தேவைப்படும், நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ஏதாச்சும் தேவை அப்படின்னாலும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு gold அப்படின்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையும் நம்ம ஒன்றுத்துலேயே இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், பிரிச்சு தான் மோஸ்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஒரு மணியை ஆர்டியா போடுவோம், எஸ்ஐபியா போடுவோம், பிபிஎஃப் போடுவோம், எல்ஐசி போடுவோம். ஒரு சில பேர் கோல்டில் போடுவாங்க. அந்த gold எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்குறதுக்கோ, ஒரு ஃபிளாட் வாங்குறதுக்கோ, ஒரு லேண்ட் வாங்குறதுக்கோ, ஒரு இடமா வாங்குறதுக்கோ கூட, ஒரு ஹவுஸ் வீடா வாங்குறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்றதுக்காக அந்த கோல்டை வந்து நம்ம சேமிச்சுட்டு இருக்கோம். மணி எப்பவுமே எதுக்காக ஸ்பிளிட் பண்ணி போடுவோம் அப்படின்னா, ஒரே இடத்துல போயிட்டு மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம பிரிச்சு இன்வெஸ்ட் பண்றோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோல்டாவும் சேமிங்க. gold அப்படின்றது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா பாருங்க, ஆடம்பரத்துக்காக நம்ம பண்ணல. கண்டிப்பா வந்து ஒரு சில பேருக்கு ஆசை இருக்கும் தங்கம் வந்து போட்டு பார்க்கணும் அப்படின்னு, அவங்களாவும் வந்து தங்கத்தை வந்து வாங்கி வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பார்க்கலாம், நமக்கு ஒரு தேவைகளுக்காகவும் பார்க்கலாம், இல்லை நம்மளோட விருப்பத்துக்காகவும் வாங்கிக்கலாம் தங்கத்தை. இப்படிதான் சேமிச்சுட்டு இருக்கேன். இந்த அஞ்சு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் ஃபாலோ பண்ண போறது, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நான் என்னென்ன ஆஃபர் வருதோ அதை ஒரு ஷார்ட்ஸாக போட்டுறேன். ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து நான் டிரைவிங் கிளாஸ் போயிட்டு இருக்கிறதால டைம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஹைப் இருக்கும், ஹைக்கும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு சில பேருக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் ஆகும், அவங்களுக்கு ஒரு சில ஐடியாஸும் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.